Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், மார்ச் 13 உச்சநீதிமன்றம் கெடு விதித்த நாள். பிஜேபி ஃபைல்ஸ் வெளியாக இருக்குமா? இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்துமா? ஏற்கனவே வட மாநிலங்கள்ல பிஜேபி மீது அதிருப்தி மிகப்பெரிய அளவுல இருக்கு. ஆனா ஊடகங்கள் மூலமாக நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி வந்து வெளியில ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல புதிய தலைமுறை விட புதுசா அதிமுகவை விட பிஜேபி வந்து முன்னாளில் இருக்குன்னு சொல்லி ஒரு கூஜாவை, பெரிய கூஜாவை தூக்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ உச்சநீதிமன்றம் விதித்த கெடு, யார் யார் எவ்வளவு எவ்வளவு பணங்களை வந்து பிஜேபி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுல தேசிய அளவுல பேசப்படும். ஊழலை ஒழிக்க வந்தவங்க நாங்க தான் அப்படின்னு சொன்னவங்களே மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பேசப்படும். தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த விஷயத்துல இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம இதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
கரெக்ட் தோழர். நீங்க அதாவது இந்த கேள்வியை ரெண்டா பிரிச்சுக்கிறேன். முதல்ல நீங்க இந்த பிஜேபி ஃபைல்ஸ் அப்படிங்கிற இந்த உச்சநீதிமன்ற சமாச்சாரத்தை முதல்ல பேசிடுவோம். அதுக்கப்புறம் இந்த புதிய தலைமுறை, பாரிவேந்தர் இந்த விஷயத்துக்கு வருவோம். ஸோ உச்சநீதிமன்றம் ரொம்ப தாமதமாக கொடுத்தாலும் சரியான நேரத்துல கொடுத்ததா தான் நான் பாக்குறேன் இந்த தீர்ப்பை. ஏன்னா இந்த கேஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5 இயர்ஸா வந்து நடந்துட்டு இருக்கு. என்னைக்கு தேர்தல் பத்திரங்கள் கொண்டு வந்தார்களோ அன்று முதல் இன்று வரை இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதனால் ஏற்பட்ட டேமேஜ்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நஷ்டம், நாட்டிற்கே மிகப்பெரிய நஷ்டம். ஏன்னா பாஜக தேர்தல் பத்திரங்கள் மூலமாகத்தான் அவங்களோட கட்சியை வளர்த்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், 2014க்கு முன்னாடி இருந்த ஆபீஸ் கட்சியோட உட்கட்டமைப்பு, அதோட அலுவலகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து மிக குறைவு. ஆனா எப்போ இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து வர ஆரம்பிச்சதோ அதன் பிறகு இந்தியா முழுக்க பாஜகவுடைய அலுவலகங்களை வந்து அவன் அதிக அளவுல வந்து கட்டி நிறுவினார்கள். அதனால கட்சியோட கேடர் ஸ்ட்ரென்த்து, அந்த பேஸ், இது எல்லாமே வந்து ரொம்ப மேசிவா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஆனா இது வந்து சவுத் இந்தியால அந்த அளவுக்கு பெருசா நடக்கல. north india ல இது மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு கட்சியை வளர்க்க வந்து பயன்பட்டு இருக்கு. அத்தகைய இந்த தேர்தல், அதாவது கிட்டத்தட்ட 6500 கோடி தோழர், 6500 கோடியை இவ்வளவு நாள் ஃப்ரீ ஃப்ளோயிங்கா வந்து கொடுத்துட்டு இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லதை வந்து நமக்கு உள்ளபடியே வருத்தமாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் இந்த டைம்லயாவது இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க, நம்ம பாராட்டணும். ஆனா பிஜேபி இதுல நிச்சயம் ஏதாவது ஒரு ஸ்டே வாங்குவதற்காகவோ இல்ல வேற ஏதாவது நொண்டி சாக்கு, இப்ப ஜெயலலிதா இருந்தாங்க இல்லையா, வாய்தா ராணி, அவங்க நொண்டி சாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 18-20 வருஷமா கேஸை வந்து இழுத்தடிச்சாங்க. அது போல தீர்ப்புகளே வந்தாலும் பிஜேபி வந்து தீர்ப்புகளை ஃபாலோ பண்ற கட்சியானா கிடையாது. ஏன்னா இதுக்கு பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். நீங்க இந்த சபரிமலை விஷயத்திலே வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் பிஜேபி வந்து அதற்கு நேர் எதிர்மறையா வந்து இன்னொரு விஷயம், எங்களோட நம்பிக்கை, எங்களுடைய மத கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆல்ரெடி பாபர் மஸ்ஜித் டெமாலிஷன் டைம்லயே இது போன்ற மசூதிகளையோ கோயில்களையோ தேவாலயங்களையோ வந்து நம்ம ஆய்வு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிறப்பு கொண்டு வந்தாலும் இப்ப கியான்வாபி விஷயத்தை மறுபடியும் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால பிஜேபி இதை எப்படி வேணாலும் மடைமாற்றி கொண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நானும் உங்களை போல நாட்டு மக்களை போல ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அந்த பிஜேபி ஃபைல்ஸ். அதாவது இவங்களுக்கு யார் யாரெல்லாம் டொனேஷன் கொடுத்தாங்களோ, தேர்தல் பத்திரங்கள் கொடுத்தாங்களோ, அந்த 65,000 கோடி எவன்டா கொடுத்தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஆர்வமா இருக்கேன்.
6500 கோடி.
சாரி, 6,500 கோடி தோழர், 65,000 கோடி கூட சொல்லி விடுவோம். இவங்க எவ்வளவோ சொல்றாங்கல்ல, அது போல நம்மளும் சொல்லி விடுவோம்.
அதான் தோழர், இப்போ நம்ம தமிழ்நாட்டுல டெல்லியில வந்து திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து போதைப் பொருள் 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெருசா பேசினாங்க. கடந்த ஒரு 4 வருடங்கள்ல குஜராத் முத்ரா துறைமுகம், அதானி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய துறைமுகத்துல எத்தனை லட்சம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள், அதுல எவ்வளவு இது காணாம போச்சுன்னு நம்ம சத்தியம் டிவி அரவிந்தாக்ஷன் அவர் தான் தொடர்ந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. தேசிய அளவுல எந்த ஊடகமும் அதை பேசவே இல்லை. இப்ப இது மாதிரியான ஒரு பின்னடைவு இன்னொரு வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல பிஜேபிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில, குறிப்பாக இந்த விலைவாசி உயர்வு, வேலையின்மை போன்ற விஷயங்கள்ல இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவருடைய யாத்திரை மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில வரவேற்பு பெற்றுக்கிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள் மூலமா மட்டும்தான் அது நம்ம கண்ணுக்கு தெரியுதே தவிர தேசிய ஊடகங்கள் எதுவுமே வந்து இன்னைக்கு அதை காட்டுறது இல்லை. குறிப்பா நான் அவங்க எந்த வேலையில இறங்கியிருக்காங்க அப்படின்னா, மோடி தான் அடுத்து வந்துருவார் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றதை தான் குறிக்கோளா வச்சிருக்கிறாங்க. அதுலதான் இப்ப புதிய தலைமுறையும் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய பாஜகவுக்கு மாமா வேலை பார்த்த மாதிரி இன்னைக்கு பார்த்துருக்குறாங்க. மக்களே காரி துப்புற அளவுக்கு புதிய தலைமுறை மீது இப்ப நம்பிக்கை இழந்துகிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இந்த ஊடகங்கள் பாஜகவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராபகேண்டாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப சரியா கேட்டீங்க. பின் பாயிண்ட் பண்ணி எக்ஸாக்டா ஊடக பிராத்தல் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நோக்கி தான் நம்ம வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். நீங்க நான் ரொம்ப கடுமையா இருக்கிறதா நீங்க நினைக்க வேண்டாம். அதாவது கருத்து திணிப்பு, இது ஆக்சுவலா கருத்து வந்து உருவாக்கம் கூட கிடையாது, கருத்தை வந்து திணிக்கிறாங்க. உருவாக்கம் ஏற்கனவே நடந்தாச்சு. ஏன்னா என்னைக்கு அண்ணாமலை வந்து பாஜக தலைவர் ஆனாரோ அன்னைக்கே அவர் என்ன சொன்னாரு, மீடியாவை நாங்க கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அதை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா சிஸ்டமேட்டிக்கலா அவங்க வந்து செஞ்சுட்டு தான் வந்தாங்க. ஏன்னா வந்த உடனே அங்க இருக்கிற முற்போக்கு செய்தியாளர்கள், அதாவது எடிட்டர்ஸ் செந்தில்வேல், அப்புறம் நம்மளுடைய அசீப் போன்ற நபர்களை எல்லாம் வந்து வெளியேற்றினார்கள். இன்னும் நிறைய பேர், ஐ மீன் ஜீவசகாப்தம் இது போன்ற ஆட்களை எல்லாம் வந்து வெளியேற்றினார்கள். அதன் பிறகு மெல்ல மெல்ல இவங்களுக்கு யார் ரொம்ப சாஃப்ட் டோனா பேசுற அந்த எடிட்டர்ஸ், அந்த செய்தியாளர்களை அவங்கள மட்டும் தான் வச்சு அந்த நியூஸ் ஷோஸ் எல்லாம் நடந்துட்டு வந்தது. இப்போ நமக்கு என்ன கேள்வினா, ஐயா கல்வி தந்தைன்னு சொல்றாங்க இல்லையா, பாரிவேந்தர், அவருடைய வீடியோஸ் வந்து ஏதோ அது வந்து இன்டர்நெட்லயே வந்து அவைலபிளா இருக்கு.
ம்.
ஆனா அதோட இன்னும் ஃபுல் வெர்ஷன் வந்து பாஜக தரப்பு கிட்ட இருப்பதாகவும், அதை வைத்து வந்து மிரட்டி புதிய தலைமுறையை இது போன்ற ஒரு நேரட்டிவ் வந்து அவங்க செட் பண்ண சொல்லி செய்ததாகவும் பல செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பாஜகவோட வரலாறே அப்படித்தான். அவங்க பாத்தீங்கன்னா இந்த போது ஹிடன் கேமரா, ஹனி டிராப், இது மூலமா தான் பல விஷயங்களை வந்து காரியம் சாதிப்பார்கள். அவங்க கட்சிக்கு போனவங்களாம் பாருங்க, போன உடனே வந்து ஒரு கிளீன் ஷீட் வந்து கொடுத்துருவாங்க. பல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் யார் வீட்டு போய் கதவை தட்டுறாங்களோ அவங்க வைக்கிற ஒரே டிமாண்ட், எங்க கட்சியில வந்து நீங்க சேர்ந்துருங்க. அது இன்னைக்கு செந்தில் வரைக்கும் அந்த டிமாண்ட் வந்து அவங்களுக்கு போயிட்டே தான் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு மீட்டிங்லயும் வந்து நீங்க பிஜேபியில சேர்ந்தா இது போல உங்களுக்கு நாங்க ஃபேவரட்டா பண்றோம் அப்படின்னு. ஸோ புதிய தலைமுறை ஊடக பிராத்தல் தான் இன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கருத்து கணிப்பு நீங்க பாத்தீங்கன்னா 8ல இருந்து 12% வரைக்கும் பிஜேபி வந்து தமிழகத்துல வந்து வளர்ந்து விட்டதாக சொல்றாங்க. ஒரு கட்சி எப்ப வளரும் தோழர், அந்த கட்சி மக்கள் போராட்டத்திற்கு, மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்காக ஏதாவது ஒரு வகையில வந்து அவர்கள் குரல் கொடுத்து அவர்கள் கிட்ட தன்னுடைய இருப்பை காமிச்சா மட்டும்தான் மக்கள் வந்து அந்த கட்சிக்கு வந்து வாக்களிப்பாங்க.
ம்.
நீங்க கடைசி தேர்தல் எடுத்துக்கோங்க, 2021 அதுதான் இருக்கிறதுலே பெரிய தேர்தல், கரெக்டுங்களா?
ஆமா.
2021 சட்டமன்ற தேர்தல். அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2009 மக்களவை தேர்தல். இது ரெண்டுத்துலயும் பிஜேபிக்கு என்ன பர்சன்டேஜ் கிடைச்சது? அவங்க தனித்து போட்டியிடல, அவங்க அதிமுக கூட கூட்டணியில் இருந்தாங்க. சோ உங்களுக்கு பிஜேபியோட பர்சன்டேஜ் எக்ஸாக்டா சொல்ல முடியாது. இருந்தாலும் வல்லுநர்கள் வந்து சொல்வது 3% தான் அவங்களோட ஓட் பேங்க்.
ம்.
3%ல இருந்து என்ன நீங்க களப்பணி ஆற்றினாலும் நீங்க ஒரு 4% ஒரு 5% வரைக்கும் வரலாம் தோழர்.
ம்.
இதுதான் அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து தமிழக உரிமைகளுக்காக எதையும் பேசல. இப்ப நீட்டு வேணும்னு நம்ம வேணாம் தான் வந்து நயினார் நாகேந்திரனோ வானதி சீனிவாசனோ சட்டமன்றத்துக்குள்ளே பேசுறாங்க, இல்லாட்டி அந்த தீர்மானத்தை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க.
<coughs>
சோ தமிழக மக்களுடைய ஒருமித்த குரல், அதாவது தமிழகத்துல திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், நாதக இருக்கலாம், மக்கள் நீதி மய்யம், எல்லா கட்சியும் இருக்கும், பாமக, விசிக எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனா அவங்க கேட்கறது ஒன்னே ஒண்ணு, நீட் வேண்டாம் அப்படிங்கிறதான். ஆனா பாஜக ஒரே கட்சி மட்டும்தான் இங்க நீட்டுக்கு ஆதரவு வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு மக்கள் வந்து 3% 14% வந்து 13-14% ஓட்டு உயர்ந்து விட்டதாக சொன்னா இதை எந்த முட்டாளாவது நம்புவானா? சரி, அப்படி ஜல்லிக்கட்டு விஷயமா இருக்கட்டும், இல்ல ஸ்டெர்லைட் போராட்டமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு பிஜேபியோட நிலைப்பாடு என்ன?
ம்.
உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கு.
ஆமா.
இந்த வேதாந்தாவுக்கு யார் வந்து மறைமுகமா போய் சப்போர்ட் பண்ணது? உச்ச நீதிமன்றத்துல எந்த வழக்கறிஞர்கள் போய் வழக்காடினார்கள்?
புரியுது.
சரி, வழக்கறிஞர்களே நீங்க விட்டுருங்க, அதை அவங்களோட ப்ரொஃபஷன் கூட வச்சுக்கலாம். பிஜேபி இது இப்ப வரைக்கும் அந்த தீர்ப்பை பத்தி எதுவுமே பேசலையே.
ஸ்டெர்லைட்டுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஸ்டே வாங்கினது சரி அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதை பத்தி பிஜேபி என்ன சொல்லுச்சு? காப்பர் விலைவாசி ஏறிவிட்டது, தமிழகத்துல தொழில் மோடி அவர்கள் வந்து இப்போ மேடையில பேசுறாரு, நாங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா தமிழக அரசு வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, நீங்க 10% EWS கொண்டு வந்தா எப்படி அனுமதிப்பாங்க தமிழக அரசு?
இப்போ இதை சொல்ல வரப்பதான் எனக்கு ஒரு கேள்வி வருது.
69%.
இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். திமுக பதவி ஏற்று ஆல்மோஸ்ட் 3.25 வருஷம் ஆகுது. 3 வருஷம் நிறைவு, மே வந்தா 3 வருஷம் நிறைவுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். இந்தியா கூட்டணி உருவாகி இந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு பிஜேபிக்கு அச்சுறுத்தலை உருவாக்குனதுக்கு காரணம் ஒரு வகையில ஸ்டாலின் அவர்கள்னே சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடு மாடலை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க காங்கிரஸ் கையில் எடுத்துட்டு போகுது. அதை திராவிட மாடல்னு சொல்லலாம்
இதுதான் நான் உங்களுடைய கருத்தை வந்து நான் குறுக்கிட விரும்புறேன். ஓரளவுக்குன்னு அந்த வார்த்தையை நான் ஏத்துக்க மாட்டேன். இதுதான் நம்மள ஆட்களையே வந்து இவங்க வந்து பொல்யூட் பண்ணியிருக்காங்க, நம்மளோட மைண்டையே அவங்க பொல்யூட் பண்ணிருக்காங்க.
முழுக்கவே.
ஆக்சுவலா அது ஓரளவுலாம் இல்லை, ஆக்சுவலா ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கு. நீங்க எஸ்பி அதாவது சமாஜ்வாடி பார்ட்டியும் காங்கிரஸும் வந்து கூட்டணி அமைக்கவே அமைக்காது, இது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிலாம் சொன்னாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு என்ன நிலவரம் யூபியில?
ம்
சமாஜ்வாடி பார்ட்டியும் காங்கிரஸும் வந்து இன்னைக்கு வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க தோழர். தொகுதி சீட் ஸ்மூத்தா முடிஞ்சது.
ம்
இன்னும் எந்தெந்த தொகுதிங்கிற அந்த தொகுதி பங்கீடு மட்டும் தான் இன்னும் முடியல. கரெக்டுங்களா?
ம் கரெக்ட்.
வெஸ்ட் பெங்கால்லையும் நடக்கும், இன்னும் இருக்கு, தேர்தலுக்கு டைம் இருக்கு. வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து அந்த அம்மா சொல்லிடுச்சு, என்ன பண்ணாலும் நாங்க பிஜேபிக்கு ஆதரவா இருக்க மாட்டோம். அந்த அம்மா எல்லாத்துலயுமே ஒரு இக்கனா வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க தமிழ்நாடு தென் மாநிலங்களை விட்டுருங்க, இங்க வந்து கல யதார்த்தம் வந்து பிஜேபிக்கு எதிரானதா தான் இருக்கு.
ம் ம் ம்
நீங்க குஜராத்லயே குஜராத், பஞ்சாப், டெல்லி இது எல்லாத்துக்குமே வந்து ஆம் ஆத்மி வந்து இவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்காங்க.
ம்
அவங்க ஒன்றிணையும் பட்சத்தில் இன்னும் அதிக நம்பர்ஸ் வந்து பெறக்கூடும்.
ஆமா.
இது போல நம்மை போன்ற ஆட்களுடைய நம்மை போன்ற ஆட்களே வந்து மடைமாற்றும் விதமாகத்தான் இன்னைக்கு ஊடகங்கள் வந்து பல செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ அவங்க வந்து ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க.
ம்
அதுக்கு நாம ட்ராப் ஆக வேணாம். ஓரளவுலாம் கிடையாது, நல்லாவே போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
India Alliance இன்னும் வலுப்பெறும், இது போக போக இன்னும் வலுப்பெறும்.
அதான் தோழர், இப்போ தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மழை வெள்ளத்தால தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தோம். திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக மோடி அங்க வராரு. இதுவரைக்கும் இவ்வளவு காட்டமா திமுக விமர்சிச்சு பேசுனது இல்ல. திமுக அழிஞ்சு போயிரும், அண்ணாமலை எங்களுக்கு வந்துட்டாரு, திமுக இருக்கவே இருக்காதுன்னு மோடி பேசிட்டு போறாரு. முதல்வர் அததான்.
பயத்தின் வெளிப்பாடு இது, பயத்தின்.
ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பாஜக காரர் வந்து சொன்னாரு, Stalin is more dangerous than Karunanidhi அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இன்னைக்கு வரைக்கும் திமுக காரர்கள் அந்த வார்த்தையை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அரசியல், இந்த முதல்வரா வந்ததுக்கு அப்புறம் பிஜேபிக்கு தேசிய அளவுல, பிஜேபிக்கு மட்டும் இல்ல RSSக்குமே கூட ஒரு பெரிய அச்சுறுத்தலா உருவாகி வந்திருக்கிறாரா அப்படிங்கிறத அவருடைய பிறந்த நாள் அடிப்படையை வச்சு நீங்க எப்படி பாக்குறீங்க?
தோழர், நம்ம இந்த தனிநபர் துதி பாடல்லாம் நான் போக விரும்பல தோழர். முதல்வருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம டேட்டா ஒரு சின்ன டேட்டா பார்ப்போம். நிறைய டேட்டா இருக்கு, அதுல எல்லாத்தையும் பார்த்து நம்ம நேயர்களுடைய நேரத்தை வீணடிக்க வேணாம். ஒரு சின்ன டேட்டா. நீங்க ஸ்டாலின் இஸ் ஏன் டேஞ்சரஸ்ன்னு நான் சொல்றேன் பாருங்க. நான் முதல்வன் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு பரிச்சயமான திட்டம், உங்களுக்கு எனக்கு தெரியும்.
ம்.
பட் நேயர்களுக்கு நம்ம மறுபடியும் சொல்வது நம்ம கடமை. அந்த திட்டத்துல 2022-23 ஆண்டுல வந்து 1,19,000 மாணவர்கள் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து நடந்திருக்கு தோழர், தமிழகம் முழுவதும்.
ம்.
அது அரசு இல்ல தனியார் அரசு எல்லாம் சேர்ந்துதான் தோழர் மொத்த வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்தது. அதாவது இந்த நான் முதல்வன்கிற அந்த கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் மூலமாக அதுல வந்து பயிற்சி பெற்று வந்த மாணவர்களுக்கு இவ்வளவு வேலை கிடைச்சிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல செக்ஷன்ல 27.5% வேலை வாய்ப்பு வந்து இங்க நடந்திருக்கு. அப்புறம் ஐடி செக்டார்ல 21.01%, பிஎஃப்எஸ்ஐ அதாவது பேங்கிங் செக்டார் அந்த செக்டார்ல வந்து 7.23%, management, health care, electronics, automotive, telecom அப்படின்னு சொல்லிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்ல ஒரு 3% வந்து வேலை வாய்ப்பு வந்து இங்க உருவாக்கப்பட்டிருக்கு. ரீட்டைல் மற்ற இதர இருக்கிறதெல்லாம் வந்து ரீட்டைல் அண்ட் அதர்ஸ் எல்லாம் வந்து இதர பர்சன்டேஜ்ல வந்து போயிடுது. குறிப்பா பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரியலூர் இந்த மாவட்டத்திலே கூட வந்து வேலை வாய்ப்பு வந்து சென்ற ஆண்டை விட வந்து அதிகமா இருந்திருக்கு. அதாவது சென்ற ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 36% இருக்குன்னா இந்த வருஷம் வந்து 51% வந்து வேலை வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. இப்போ சொல்லுங்க, ஸ்டாலின் இஸ் ஏன் டேஞ்சரஸ்னா இதுதான் காரணம்.
ம்.
இங்க கல்வி ஆல்ரெடி வந்து நம்ம பெஞ்ச் மார்க்கான ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை 50 என்னைக்கோ கிராஸ் பண்ணிட்டோம். நம்ம பல முறை பேசிட்டோம். இந்தியாவே இன்னும் வந்து எந்த மாதிரியான தலைகீழ பாலிசி போட்டாலும் தமிழக ரேஷியோவை வந்து பீட் பண்றதுக்கு அவங்களுக்கு இன்னும் ஒரு 50 வருஷம் ஆகும். ஸோ நம்ம கல்வியில 50 வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபார் அஹெடா இருக்கும் மற்ற ஸ்டேட்ஸை விட. அதனால Stalin is dangerous then any Karunanidhi. அதே போல நான் முதல்வன் திட்டத்துல ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து 1.5 லட்சம் மாணவர்களை வந்து தயார்படுத்துறாங்க. இது எல்லாம் வந்து நீங்க சொல்லலாம் அவங்களோட முழு முயற்சினாலதான் போறாங்கன்னு. எல்லாருமே எல்லா பசங்களும் படிக்கிறாங்க, படிச்சு முடிச்சுட்டு போறாங்க. டெஃபினட்டா அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கான கலை யதார்த்த கல சூழல் அதை கிரியேட் பண்ணி கொடுக்கறது வந்து தமிழக அரசு வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப இந்த குளோபல் இன்வெஸ்ட்மெண்டாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி இருந்த இந்த பெகட்ரான் இது போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ஐ மீன் நிறைய இருக்கு.
ம்.
நான் இப்ப இதுதான் இந்த காரணங்களுக்காக தான் ஸ்டாலின் is dangerous. அதே போல நீட் எக்ஸாம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை மட்டும் தான் இன்னும் நம்ம அணுகல, அதற்கு முந்தைய நிலையில இருக்கும். அதாவது குடியரசுத் தலைவர் வரைக்கும் சென்றிருக்கோம். எந்த மாநிலத்துக்கும் இந்த அளவுக்கு கட்ஸ் கிடையாது. ஏன்னா கேரளா வந்து ரொம்ப முற்போக்கு மாநிலம்னு சொன்னாலுமே அவங்க இந்த விஷயத்துல வந்து இந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் போடல.
ம்.
உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்ல, உச்சநீதிமன்றம் சொன்னா என்ன, இப்போ இது போலதான் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் நம்ம வந்து உச்சநீதிமன்றமே சொன்னாலும் இந்த ரிசர்வேஷன் வந்து முத முதல்ல தந்தை பெரியார் வந்து தமிழகத்துல இந்த மாதிரி போராட்டத்தை நடத்தி ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் டு the கான்ஸ்டிடியூஷனை வந்து கொண்டு வந்த மண் இந்த திராவிட மண். அந்த வழியாக வந்த கொள்கை வாரிசு தான் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவருடைய பர்சனலா அவரை வந்து நம்ம புகழ் பாடுவதை விட அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் பேசுறது தான் வந்து பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில ஸ்டாலின் எப்பவுமே டேஞ்சர் தான்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்தியா கூட்டணி என்டிஏ அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா கடந்த 2023 ஜூன் மாதத்திலிருந்து இந்தியா கூட்டணி அப்படின்னு உருவாக ஆரம்பிச்சதுல இருந்து எந்த அளவுக்கு பாஜகவுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலா இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனா அதை வெளியே காட்டிக்காம பிஜேபி வந்து மேக் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்க நிலைமையில இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே வட மாநிலங்கள்ல சில கீ ஏரியால வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. தொகுதி பங்கீடுகளை முதிச்சாச்சு. ஏன்னா முக்கியமா அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அப்ப மகாராஷ்டிராவில, இப்ப தமிழ்நாட்டுல ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 தொகுதிகளுக்கான இடங்களை வந்து அவங்க பினிஷ் பண்ணிட்டாங்க. ஆனா என்டிஏ அப்படிங்கிறது எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மெகா கூட்டணி வந்து நம்ம திரு வாசன் அவர்களை வச்சு அமைச்சிருக்கிறோம்னு அண்ணாமலை அவர்கள் வந்து
நீங்க வந்து நீங்க விளையாட்டு நீங்க சீரியஸா கான்வர்சேஷன் சொல்லிதான் என்ன வந்து அழைச்சிங்க. ஆனா இடையில வந்து நீங்க இந்த விஷயம்லாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் நிச்சயமா வந்திருக்க மாட்டேன் தோழர். நீங்க வந்து என்ன வாசன் சொன்னீங்களா?
ஜி.கே. வாசன்.
வாசன் ஐக்காரா?
இல்ல ஜி.கே. வாசன் நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சக்தியா இருக்கு இல்லையா ஒரு கட்சி.
இது என்ன புரியல, என்ன சக்தி
தோழர்? இவங்க எல்லாமே என்டிஏ கூட்டணியில இருக்காங்க தோழர். முக்கியமான தலைவர்கள் என்டிஏல இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் இவங்கெல்லாம்.
தோழர்? அதாவது நான் வந்து அன்றாட செய்திகளை படிக்கிறேன். நான் தொடர்ந்து சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கிற ஆள் தான். ஆனா இந்த செய்தி எப்படி என் கண்ணில் படாம போச்சு? இல்ல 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 நான் கிளாரிஃபை பண்றேன்.
அதான் கேள்வி என்னன்னா, என்டிஏ
அதாவது இ.கே. வாசன் அவர்கள் வந்து பிஜேபி கூட வந்து கூட்டணி வச்சாருங்கிற செய்தி நான் பார்த்தேன். மிகப்பெரிய சக்தி நீங்க சொன்னீங்களே, அந்த செய்தி எந்த வேற
நான் சொல்லல, நான் அண்ணாமலை பாஜக காரங்க சொல்லிக்கிறாங்க.
தோழர் ஷிஃப்ட் டெலீட், இந்த கொஸ்டினை ஷிஃப்ட் டெலீட் பண்ணிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். தாமக பத்தி எல்லாம் பேசி வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் தோழர். வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
அதான் தோழர், இப்போ என்டிஏ என்ன நிலைமையில இருக்கு? ஐசியூல இருக்கா இல்ல எப்படி போயிட்டு இருக்கு? 370 இடங்கள்லாம் நாங்களே ஜெயிச்சிருவோம்னு பாராளுமன்றத்துக்குள்ளேயே பெருமை பீத்திர மோடி அவர்களுக்கு எதுக்கு என்டிஏ அப்படிங்கறத என் கேள்வி.
ஆமா, இல்ல அதாவது பாருங்க, 400 இடத்துல ஜெயிப்பாங்களாம், அதெல்லாம் 370 இவங்களே தனிப்பட்ட முறையில ஜெயிப்பாங்களாம். அப்ப உங்க கூட்டணி கட்சி 30 இடத்துலதான் ஜெயிக்குமா? அப்ப இல்ல அது இல்ல, ப்ரோக்ராம் பண்ணவன் தான் சிஸ்டம். அதாவது அந்த மெஷின் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் வந்து உருவாக்குறான் பாத்தீங்களா, அவன் தான் என்னோட சாஃப்ட்வேர் வந்து சூப்பரா ஃபங்க்ஷன் ஆகும், அதுல வந்து எரர்ஸே வராது, பக்ஸ் இருக்காது, இருந்தாலும் நான் உடனே ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு அதை பத்தின ஒரு QC எல்லாம் வந்து அவன் தான் வந்து பண்ணிட்டு சொல்லுவான்.
ம்.
அது போலதான் இவங்க என்னமோ எல்லாத்தையும் ஆல்ரெடி எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிட்ட மாதிரி 400 ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க 543 கூட ஜெயிச்சிருங்க, ஒன்னும் தப்பு இல்லை. நான் என்ன கேக்குறேன்னா, மக்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய போறீங்க, இதை பத்தி ஏதாவது பேசுங்க, அதுல நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் தோழர். இந்த 400 370 இதை வச்சுட்டு என்ன பேசுறது? நீங்க என்டிஏ எங்க இருக்குன்னு கேட்டீங்களே, என்டிஏ எங்க இருக்குன்னா மோடி அமித்ஷாவுடைய பேக்கெட் குள்ளதான் இருக்கு. அவங்க பேக்கெட் குள்ள வந்து யாருக்கு வந்து அவங்க துண்டு போட்டு யார்கிட்ட எப்படி பேசுறாங்களோ அதுதான் என்டிஏ. கட்ட பஞ்சாயத்து தோழர், கட்ட பஞ்சாயத்து லிட்டரலா நடந்துட்டு இருக்கிறது ஒரு கட்ட பஞ்சாயத்து, சட்டத்தினால் நடக்கப்படும் ஒரு கட்ட பஞ்சாயத்து, அவ்வளவுதான்.
ம்.
பிஜேபி வந்து நீங்க என்டிஏ பார்த்து பயந்துருச்சான்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் பயந்துருக்கு. ஏன்னா என்டிஏங்கிற கூட்டணி உருவாவதற்கு முன்னாடி ED raid,
India. India.
India sorry <laughs> confuse ஆயிடுச்சு. இந்தியாங்கிற கூட்டணி வந்து உருவாவதற்கு முன்னாடி 170 இடங்கள்ல வந்து இடி ரைடு போச்சு போன வருஷம். இந்த கூட்டணி வந்து போன வருஷம் அந்த அந்த டைம் இந்த காலகட்டத்துல உருவாகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து 170 தான் வந்து ரைட்ஸ் போனது. அதன் பிறகு அப்படியே டிராஸ்டிக்கலா 300 இடத்துல ரைடு போறாங்க. யாரால இப்போ செந்தில் பாலாஜினா செந்தில் பாலாஜி வீட்டுக்கு மட்டும் போறதில்ல, அவரோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு, அவரோட மச்சான், அவருடைய பங்காளி, அவர் பொண்ணு கொடுத்த ஒரு பொண்ணு எடுத்து, அந்த மாதிரி. இப்போ லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா சத்யபால் மாலிக், நம்ம சிபிஐ இப்போ வந்து இடி வந்து கால் ஷீட் ஃபுல் ஆயிடுச்சு தோழர்.
ம்.
இடியில இருக்கிற அதிகாரிகள் எல்லாருமே ஊர்லயும் போய் ரைடு பண்ணி அவங்க வந்து பிஸியா இருக்காங்க.
<laughs>
இப்போ சிபிஐ சும்மா தான் இருக்கு. சிபிஐ வச்சு சத்யபால் மாலிக் அவருடைய வீட்டிற்கு வந்து ரைடு அனுப்பியிருக்காங்க. எதுக்கு தெரியுங்களா? சத்யபால் மாலிக்கு மேற்கொண்டும் எதுவும் பேசாம இருக்கு. அவரு இத்தனைக்கும் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. புல்வாமா தாக்குதல் நடந்தது அந்த டைம்ல மோடி அவர்கள் என்ன சொன்னாரு, அஜித் டோவல் என்ன சொன்னாருங்கிற விஷயங்களை வந்து வெளி உலகத்திற்கு சொன்னவர் அவர்.
ம்.
அவர் அன்றைய வந்து அன்றைக்கு வந்து கவர்னரா இருந்தார் அந்த இடத்துல. அவர் வந்து இன்னைக்கு எதுவும் வாய் திறந்து பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. சோ இன்னும் ஐடி டாக்ஸ், இந்த இன்கம் டாக்ஸ் வந்து பாருங்க, அதிமுக காரங்களோட வீட்டுக்கு போகும்.
ம்.
நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதிமுக வந்து இங்க பிஜேபியோட கூட்டணி அமையல. இந்த என்டிஏ கூட்டணி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு வரல அதிமுக. இப்போ அடுத்த நடக்க போற அடுத்த ஒரு 30-40 நாட்கள்ல இவங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பா எடப்பாடியார், ஏன்னா ஓபிஎஸ் வந்து ஒத்துக்கிட்டாரு, பிஜேபிலேயே வந்து தாமரை போட்டி போட ஒத்துக்கிட்டதா வந்து ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது வரலன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா ஓபிஎஸ் வந்து அவர் என்னைக்கோ சேர்ந்துட்டாருங்க. என்னைக்கு தர்ம யுத்தம் நடத்தினாரோ அன்னைக்கே அது அவங்க பக்கம் போயிட்டாரு அவரு.
ஆமா.
இப்போ அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுடைய வீட்டுக்கு ஐடி துறையினரும் மற்ற அதிகாரிகளும் வந்து படையெடுப்பார்கள். இதுதான் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். என்டிஏ என்பது அவங்களோட பேக்கெட்ல இருக்கு.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம் தோழர்.